மேம் இது வந்து மங்கள் மங்கல்ல பச்சை கற்பூர தீபம் லேட்டஸ்ட் மாடல் வந்திருக்குங்க மேம். இதில் நீங்கள் எண்ணெய் ஊற்றி திரி போட்டுக்கிறீங்க. அதுக்கு மேலே இந்த ரிங் வச்சுக்கிறீங்க. இதில் வந்து பச்சை தண்ணி ஊற்றிக்கிறீங்க. பச்சை கற்பூரம் போட்டு இது மூடி வச்சுட்டிங்கன்னா அது மெல்டா மெல்டாவாக வீட்டிலேயே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாடலில் நீங்கள் ரோஸ் வாட்டர் ஊற்றிக்கலாம், பன்னீரும் நீங்கள் ஊற்றிக்கலாம், உங்களோட விருப்பம் அது. மேம் இது சாம்பிராணி தூபம் போடுறது தான் உங்களுக்கு மங்கள் மங்கள் லேட்டஸ்ட் மாடல். எல்லா மாடல்லையுமே உங்களுக்கு வெரைட்டிஸ் இருக்கும். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் லைக் பண்ணலாம். இது வந்து மெழுகுபத்திக்கு உண்டான ஸ்டாண்ட் ஐட்டங்க. நீங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சாமி வந்து உட்கார வைக்கலாம், பானக்குழம்பு மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது நாற்காலி மாதிரி விளக்கு வச்சுக்கலாம் நீங்கள். இதுலேயே பெரிய சைஸும் இருக்குது, நலுங்கு வைக்கிறதுக்கு வேணுனாலும். இது எல்லாமே லேட்டஸ்ட் பூஜைக்கு உண்டான ஐட்டம் எல்லாமே இங்கே இருக்குது உங்களுக்கு. எல்லாமே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், இங்கே எல்லாமே கிடைக்கும் உங்களுக்கு. இது வந்து ஊதுபத்தி ஸ்டாண்டுங்க. உங்களுக்கு எல்லா மாடல்லையுமே இருக்குது எங்ககிட்ட. இது பார்த்தீங்கன்னா கலசம் மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எல்லா மாடல்லையுமே உங்களுக்கு ட்ரெண்டாக இப்போ இருக்குது நிறையா. வந்து பார்த்தீங்கன்னா ஊதுபத்தி ஸ்டாண்டு. இதில் வந்து டிசைன் இருக்குது இந்த மாடலில். இது டிசைனு, இது பிளைனுங்க. இதில் வந்து திரி ஸ்டாண்ட் இருக்குது. இதில் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லா மாடல்ஸுமே இருக்குது. கற்பூர தீபார்த்தனை காட்டுற டிசைன்லேயும் இருக்குது உங்களுக்கு. டிசைனில் இருக்குது, ப்ளைன்லேயும் இருக்குதுங்க, ரெண்டுமே இருக்குது. இது அஷ்டலட்சுமி விளக்கு உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா குபேரர் விளக்குலையும் காமாட்சி விளக்கு வந்திருக்கு. நாமம் சங்கு சக்கரம் இந்த மாதிரி இருக்குது மாடலு. கரும்பு காமாட்சி இருக்குங்க. நார்மல் கஜலட்சுமியும் இருக்குது நம்மக்கிட்ட. எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து திரி ஸ்டாண்டுங்க. முன்ன காட்டினது இப்படி விளக்குல வச்சு நீங்கள் வந்து தீபம் ஏற்றிக்கணும். இந்த இடம் உங்களுக்கு வந்து கருப்பாகாமல் இருக்கிறதுக்கோசரம் இந்த மாதிரி திரி ஸ்டாண்டு கொடுத்துருக்கோம். இல்லை எல்லா சைஸுமே எங்ககிட்ட இருக்குது. ஓகே ஓகே இதை வந்து கஜலட்சுமி காமாட்சி விளக்குல கஜலட்சுமியும் எங்கள்கிட்ட இருக்குது. விளக்குல எல்லாமே கிறிஸ்டின்ஸ்க்கும் இருக்குங்க. இந்த மாதிரி மாடல் கிறிஸ்டின்காரங்க வந்து கேட்குறவங்களுக்கும் இந்த மாதிரி லைட்ஸ் இருக்குது எங்ககிட்ட. இருங்க, இதை ஓப்பன் பண்ணி அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி மாடல் வச்சுருக்கோம்.
இல்லை குட்டி ரொம்ப குட்டி கேட்குறாங்கல்ல, நான் பேசிட்டுங்களா? மங்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த குட்டி சைஸ்லேருந்து காமாட்சி விளக்கு எல்லா விளக்குமே இருக்குது. இது வந்து குத்து விளக்கு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குத்து விளக்குல சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எங்ககிட்ட இருக்குங்க. எல்லா டிசைன்ஸ்லேயும் இருக்குது. டிசைன்லாம் பாருங்கள். டிசைன்ஸ் எல்லா டிசைன்ஸுமே இருக்குது. உங்களுக்கு என்னென்ன டிசைன் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் லைக் பண்ணிக்கலாம்.
இங்கே உள்ள
இது வந்து படி விளக்குங்க. நீங்கள் வாசல்லையும் வச்சுக்கலாம். இது மாதிரி நியூ மாடல் இது மங்கல்ல.
நவராத்திரி கொலு.
நவராத்திரிக்கு நீங்கள் வச்சுக்கலாம் கொழுக்கும். இது எல்லா மாடலுமே உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுக்கு என்ன டிசைன் வேணாலும் இங்கே எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். குபேரர் விளக்கும் இருக்குங்க. இது எல்லாமே குபேரர் விளக்கு, தனியாக தீபம். இந்த கிளாஸ்லேயும் இருக்குது உங்களுக்கு. பித்தளையிலும் ஃபுல்லாகவே வேணாலும் பித்தளையிலும் இருக்குது. இந்த மாதிரி வெறும் மொட் மொட் எங்களுக்கு ஓப்பனாகவே வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி தீபம் எடுத்துக்கலாம் நீங்கள். பூஜைக்கு உண்டான ஐட்டம் எல்லாம் பூஜை தட்டு எல்லாமே இருக்குது. இது வந்து பூஜை தட்டு எங்ககிட்ட இருக்குங்க மங்கல்ல. இதில் பார்த்தீங்கன்னா எல்லா மாடல்ஸுமே இருக்குது உங்களுக்கு. வெயிட் இருக்குது. எப்படி உங்களுக்கு மாடலுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். அதேமாதிரி மணிலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாங்க. சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது நம்மக்கிட்ட. குட்டி சைஸும் இருக்குங்க. நிறைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்டிக் மாடலும் நிறையா இருக்குது நம்மக்கிட்ட. டிசைன்ஸ் நிறையா இருக்குது. எல்லா மாடலுமே இருக்குது. நீங்கள் எது வேணாலும் இங்கே எடுத்துக்கலாம். முருகர் ஓம் போட்ட விளக்கு நிறையா பேர் கேட்டுட்டு இருக்காங்க. அது இப்போ நிறைய நம்மக்கிட்ட வந்துருச்சு. நிறைய பேர் வந்து கஸ்டமர் வந்து லைக் பண்ணுறாங்க. எல்லாம் இந்த ஆன்டிக் மாடலுங்க. உங்களுக்கு நியூ கலெக்ஷன் இது எல்லாமே. உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் ஒரு கிஃப்ட் ஐட்டமுக்கு எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய இருக்குது டிசைன்ஸ். நீங்கள் வந்து பாருங்க மேம். நிறையா அந்த மாதிரி இந்த மாதிரி சலைங்க ஐட்டம் எல்லாமே இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் எல்லாமே எங்ககிட்ட இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஓம் போட்டதும் இருக்குது, நாமம் போட்டதும் இருக்குது. சில பேர் கேட்பாங்க வேறு வேல் கேட்பாங்க, சூளை இருக்குது, எல்லா ஐட்டம்ஸுமே இருக்குது. ஆன்டிக்லேயே இருக்குது எங்ககிட்ட. இது வந்து ஆன்டிக் மாடலுங்க மேம். எல்லா விளக்குமே எங்ககிட்ட இருக்குது. இப்போ நியூ மாடல்னாலும் இதெல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வந்து பார்க்கலாங்க மேம். குபேரர் தீபமும் இருக்குது, குபேரரோட இருக்கிறாரு. அது இந்த தென்னை வாழைக்கன்று இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே எங்ககிட்ட இருக்குது.